நமசிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட்ஸ் பேர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய லைஃப்லையுமே இது வந்து கிராஸ் ஆகியிருக்கும். திரும்ப திரும்ப நமக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் தாட்ஸை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. எல்லாருக்குமே வாழ்க்கையில் கசப்பான உணர்வுகள் இருக்கும், துரோகங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். இது என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம நமக்கு தேவையில்லாத போது திரும்ப அந்த நபரை பார்க்கும்போது அதை எடுத்துகிட்டு வந்துடுது நம்ம மைண்டு. அதை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அது அப்படியே மல்டிப்ளை ஆகி நம்மளால் ஃபர்தராக எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க முடியாமல் அப்படியே ஸ்டன் ஆகிடுது. அதை பற்றியே நம்ம திரும்ப திரும்ப யோசிக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் உங்ககிட்ட வந்து காசு வாங்கியிருக்காங்க யாரோ, அவங்க வந்து அந்த காசை கொடுக்கல உங்ககிட்டன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திரும்ப உங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து எப்போ பார் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றின ஒரு பயம் அப்படியே தொடர்கதையாக வருது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபியர் வந்துடுது இல்லைங்களா? இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வர முடியும் அப்படிங்கிறதுக்கு அருமையான ஒரு ஸ்டோரி. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு கோயில்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயிலில் ஒரு ஒருத்தர் வந்து இந்த உழவார பணி, இந்த புல்லெல்லாம் பிடுங்கி தோட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறார். டெய்லி காலையில் வந்துடுவார், கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்ருவார், அந்த வேலையை செய்வார். கோயிலில் இப்போ மாதிரி கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லோரும் வருவாங்க, அவங்களுடைய குறைய சொல்லுவாங்க, கோயிலை சுற்றுவாங்க. கோயில் சுற்றும் போது அவங்கவுங்க குறைய அவங்க சொல்லிக்கிட்டே சுற்றுவாங்க. எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசிக்கிட்டே சுற்றுவாங்க. இது எல்லாத்தையும் அவர் காதில் வாங்கிக்கிட்டே இருக்கார். கடவுளையும் பார்க்குறாரு, இவங்களையும் பார்க்குறாரு. அவர் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ குறைகளை வந்து எல்லாரும் கடவுள்கிட்ட சொல்கிறாங்களே, கடவுள் பாவம் இல்லையா, எவ்வளோ குறைகளை தான் அந்த கடவுள் வந்து கேட்பாரு, பாவம் இல்லையா அப்படின்னு நினச்சி அவர்கிட்டயே போய் கேட்குறாரு. சும்மா ஒரு கதை, ஓகேங்களா? அவர்கிட்டே கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒரு நாள், ஒரே ஒரு நாள் என் பொசிஷனில் நீ இரு, உன் பொசிஷனில் நான் இருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் விளையாட்டாக சிரிச்சுட்டே சொல்கிறார். உடனே இந்த தோட்டக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து ரெண்டு பேரும் மாறிய பிளேஸில் இருந்துக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லிடுறாரு கடவுள்னா, ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்குறாரு. எப்பயுமே நீ என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, எந்த விஷயத்துலையும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அன்றைக்கி என்னென்னா, ஒரு ஒரு ப நல்ல ஒரு பணக்காரர் வர்றாரு, கையில் பணம் மூட்டை வச்சுருக்காரு. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. பண்ணிவிட்டு எதேச்சே கீழே வைக்கிறவர் மறந்துட்டு அப்படியே வெளியில் போயிடுறாரு. கோயிலை சுற்றி வர்றதுக்கு வெளில போயிடுறாரு. பின்னாடி இன்னொருத்தர் வர்றார், ஒரு ஏழை ஏழை ஒரு பர்சன் வராரு. அவருக்கு என்னென்னா, அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு பணம் தேவைப்படுது. அவர் பசங்களுக்கும் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு பணம் தேவைப்படுது. அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார். அவர் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறார், எனக்கு வேணும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை வைக்கிறார். அவர் பார்க்கும்போது கீழே வந்து ஒரு பண மூட்டை இருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை எடுத்துக்கிறார். அதை எடுத்துக்கிட்டு அவர் சந்தோஷமாக வெளில போயிடுறார். அடுத்து இன்னொருத்தர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கப்பல் ஓட்டுற மாலுமின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வர்றார். அவர் வந்தோடனே அவர் வந்து எப்பயுமே ஒரு கப்பலுக்கு போக போகிறாருன்னா அவர் ஆறு மாதம் திரும்பி வர மாட்டார். அதனால வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனையை வச்சுட்டு என் குடும்பத்தில் நல்லா பார்த்துக்கோ, நான் வந்து போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையை வச்சுட்டு போகக்கூடியவர். அதனால் அன்னைக்கும் அதே மாதிரி அவர் வந்திருக்கார். அவர் வந்த உடனே இந்த பணக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, என் பணத்தை காணும் என் பணத்தை காணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே வராரு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. போலீஸும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்க்கும்போது இவர் தான் அந்த கோயிலில் இருக்கார், வேறு யாருமே அந்த கோயிலில் இல்லை. அந்த சன்னிதானத்துக்கிட்ட இவர் இருக்கிறதுனால இவர் மேலே சந்தேகப்பட்டு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவரை அரெஸ்ட் பண்ண உடனே உள்ளே இருக்கிற அந்த தோட்டக்காரருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா உண்மையை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா வெளில சொல்கிறாரு. அவர் உள்ளே இருந்துக்கிட்டே சொல்கிறார், பணத்தை வந்து அந்த மாலுமி எடுக்கலை, வேற ஒரு ஏழை ப ஏழை ஒருத்தர் வந்தார், அவர் தான் எடுத்துக்கிட்டு போனார், அவர் அவரை நான் வந்து கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வெளில ஓடுறாரு. வெளில ஓடி போய் அந்த பர்சனை வந்து பிடிச்சிக்கிட்டு வந்து விடுறாரு. இவர் தான் வந்து பணத்தை எடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி பணக்கார்ட்ட கொடுத்துடுறாங்க. இந்த மாலுமியையும் விட்டுடுறாங்க, இவங்களையும் விட்டுடுறாங்க. அந்த நாள் முடியும் போது என்ன பண்ணுறாருன்னா கடவுள்கிட்ட அந்த தோட்டக்காரர் கேட்குறாரு, என் வேலையை நான் சிறப்பாக செஞ்சேனா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறார். நான் உண்மையை தானே நிலைநாட்டினேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட அந்த தோட்டக்காரர் ஆர்கியூ பண்ணுறாரு. இப்போ கடவுள் சொல்கிறார் என்னென்னா, இந்த பணக்காரர் பாவ வழிகளில் காசு சம்பாரிச்சார். அவருடைய பாவம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பணத்தை அன்னைக்கு நான் தொலைக்க வைக்கணும்னு நினச்சேன். அப்போ தான் அவருடைய கர்மா தொலையும், அவரும் நல்லா இருப்பார். அவருடைய கர்மா தொலையணும் அப்படின்னா அவர் யாராவது ஒரு ஏழைக்கு கொடுக்கணும். அவர் கொடுக்க மாட்டார், அதனால கொடுக்க வைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார். அப்போ அந்த ஏழைக்கு அந்த பணம் கிடச்சிருந்ததுன்னா அவங்க மனைவிக்கு அவர் செலவு பண்ணியிருப்பார், அவங்க பசங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணியிருக்கும். அன்னைக்கே அந்த மாலுமியை அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் கப்பலுக்கு போயிருக்க மாட்டார். அவர் கப்பலுக்கு போகலைன்னா இந்நேரம் அவர் உயிரோடு இருந்திருப்பார். அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலை, அவர் கப்பலுக்கு போனதுனால கப்பல் ஆக்சிடெண்ட் ஆகி அவரும் வந்து இறந்து விட்டார். அப்போது எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு உண்டு. இறைவனிடம் சரணடைந்தவர்களை இறைவன் கணக்கு போட்டு காப்பாற்றுவார். எந்த வேலைக்குமே ஒரு காரண காரியம் உண்டு அப்படின்னு நீங்கள் நம்பணும். இதுதான் வந்து இறைவன் அந்த கதையில் சொல்லக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னால் நடந்துருச்சு, அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனை நம்பக்கூடியவங்க இறைவன் அப்படின்னு யோசிங்க, இல்லை யூனிவர்ஸை நம்பக்கூடியவங்க யூனிவர்ஸ் அப்படின்னு யோசிங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியங்கள் உண்டு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய அந்த தாட்ஸு ஒரு தேவையில்லாதது அப்படிங்கிறது மனசுக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆக ஆரம்பிக்கும். அப்படியுமே எனக்கு வருது அப்படின்னா அதை ஒரு அழையா விருந்தாளியாக பாருங்கள். இப்போ நீங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க வந்து உங்களை கண்டுக்கவே இல்லைன்னா அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. என்ன சொல்லுவீங்க? ஒரு மரியாதையே இல்லை. அதே மாதிரி தான் உங்கள் மைண்டில் உங்களுக்கு தேவையில்லாத கான்செப்ட் வருது அப்படின்னா ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லணும், இது நல்லதுக்கே, எனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களுமே ஒன்று யூனிவர்ஸ் படி நடக்குது, இல்லை கடவுள் படி நடக்குது, எல்லாம் எனக்கு தெரியும், நன்மைக்கே அப்படின்னு சொல்லி அந்த அந்த நினைப்பை வந்து அடிக்கணும். அப்படி அடிக்க முடியலை அப்படின்னாக்கா திரும்ப நீங்கள் அது கூடயே வாழறீங்க, அந்த நினைப்பு கூடயே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, தானாக பேசுகிறீங்க அப்படின்னா இது வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்க்கும்போது ஒன்று நம்மளை வந்து ஒரு பைத்தியக்காரவங்களை மாதிரி ஆக்கிடும். இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா அந்த இது வந்து நம்ம மைண்டை வந்து ரொம்ப அரெஸ்ட் ஆக்கிடும். அப்படி போகக்கூடாது. நீங்கள் இப்படி பிலீவ் பண்ணுங்கள், ஒன்று காடை பிலீவ் பண்ணுங்கள், இல்லை யூனிவர்ஸை பிலீவ் பண்ணுங்கள். இது ரெண்டுமே எனக்கு பிலீவ் பண்ண முடியலை, அந்த நேரத்தில் எனக்கு தாட்டு தான் அதிகமாக வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தாட்டுக்கிட்ட என்ன பண்ணணும்னா அந்த தாட்டு வரும்போதே கட் பண்ணணும். அடுத்த செகண்ட் நீங்கள் பேசணும், இல்லை இது இறைவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுங்கள். இல்லையா அந்த தாட்டை கண்டுக்காமல் வேறு ஏதாவது ஒரு ஒரு ஒர்க்கில் வந்து நீங்கள் என்கேஜ் ஆகிடுங்க. அப்போது என்ன இவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது திரும்பி போயிடும். அழையா விருந்தாளியாக உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பார்க்கும்போது தான் அது உங்களை விட்டு விலகும். நீங்கள் அதுக்கு தீனி போட தீனி போட அது ஜெயிக்க ஆரம்பிக்கும், உங்களை தோக்க வைக்கும். இதுதான் மனசினுடைய நேச்சர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முயற்சித்து பாருங்கள். இல்லை இதில் இன்னும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இல்லை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.